ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் தீபாவளி பரிசாக அகவலைப்படி மற்றும் ஓய்வூதியம் அதிகரிச்சிருக்கு அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் மூணு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது இந்த அதிகரிப்பு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் அமலுக்கு வரும் ஜூலை ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கான நிலுவைத் தொகை அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படியை மூணு சதவீதமாக உயர்த்த ஒப்புதல் அளித்தது தசரா மற்றும் தீபாவளி போன்ற பண்டிகைகளுக்கு முன்னதாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது இந்த உயர்வு சுமார் நாற்பத்தெட்டு லட்சம் ஊழியர்களுக்கும் அறுபத்தெட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும் இதன் மூலம் அகவிலைப்படி சதவீதம் ஐம்பத்தைந்திலிருந்து ஐம்பத்தி எட்டாக உயர்த்தப்பட்டுள்ளது இந்த உயர்வு ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அமலுக்கு வரும் ஜூலை ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கான நிலுவைத் தொகை தீபாவளிக்கு முன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் இந்த உயர்வு ஏழாவது சம்பள குழுவின் வரும் அனைத்து மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் பொருந்தும் மூணு சதவீத சம்பள உயர்வுக்கு பிறகு உங்கள் சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் உள்ள ஊழியர்கள் மாதத்திற்கு கூடுதலாக ஐநூற்றி நாற்பது பெறுவார்கள் அவர்களின் மொத்த சம்பளம் இப்போது இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பதாக இருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் பெறும் ஓய்வூதியர்கள் மாதத்திற்கு கூடுதலாக இரநூத்தி எழுபது கிடைக்கும் அவர்களின் மொத்த ஓய்வூதியம் இப்போது பதினாலாயிரத்தி இரநூத்தி இருபதாக இருக்கும் மூன்று மாத நிலுவைத் தொகை உட்பட ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு முதல் மூவாயிரத்தி அறுநூறு வரை போனஸ் போன்ற பலனையும் பெறுவார்கள்